அந்த காலத்து நம் முன்னோர்கள் ரொம்ப அதிகமாக செய்து சாப்பிட்ட ஒரு சூப்பரான தின்பண்டம் பொரிவிலங்கா உருண்டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே ஹெல்தியானது. இந்த பொரிவிலங்கா உருண்டை செய்து ஒரு ஆறு மாதம் வரை வச்சிருந்து சாப்பிட்லாங்க, அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வீட்டில் சமைக்கிற புழுங்கல் அரிசி இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு இதை லைட்டாக நல்லா வறுத்து கொடுத்துக்கிறேன். இது வந்து பொரி அரிசி போல் நல்லா வறுபட்டு வரணும். அதே டைமில் கறியை விட்டுறக்கூடாது. பொரி அரிசி போல் நல்லா இது போல் பொரிஞ்சு வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் சேர்த்துட்டு நம்ம ஆற வைக்கணும். இது கூடவே இன்னொரு பொருள் வறுக்கணும். இப்போ தட்டில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பயிறு பைத்தம்பயிறு எடுத்துக்கிறேங்க. இது நூறு கிராம் அளவுக்கு பைத்தம்பயிறு இருக்கும். நீங்கள் பாசி பயிருக்கு பதில் நீங்கள் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்து, தோல் உளுந்து, பாசி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எது உங்கள்கிட்ட இருக்குதோ அதை சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ பாசி பயிர் நல்லா செவக்க இது போல் வறுபடணும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அதிலிருந்து ஒரு மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு அந்த அரிசி தட்டிலேயே சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதே பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதே கப்பில் இரநூத்தம்பது எம்எல் கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை வேர்க்கடலை இருக்குது பாருங்கள். தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இது வறுத்த கடலை தான், இருந்தாலும் லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதில் நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும் போது பொரிவிலங்கா உருண்டை ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எள்ளு இருக்கும் நான் சேர்த்துருக்க அளவு. இப்போ இது ரெண்டுமே சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக எள்ளு வந்து பொரிஞ்சது போல் வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது போல் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வறுத்துருக்கிற அந்த அரிசி பயிர் இருக்குது பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இதை நல்லா ஒரு ஆறு மாதம் வரை வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இதை ஒரு தட்டில் சேர்த்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதிகமாக செய்கிறவங்க நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட வறுத்ததை அரைச்சி நீங்கள் செய்யலாம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம பாகு காய்ச்சணும். அரிசி எடுத்த கப்புலையே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேங்க. வெல்லத்தை லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க, அப்போ தான் அளவுகள் புரியும். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து கம்பி பதம் பாகு காய்ச்சணும். பாகு பதம் வரணும் வெல்லம். அந்த பாகு பதம் கரெக்டாக இருந்தால் தான் பொரிவிலங்கா உருண்டை ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியும், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது போல் லைட்டாக கொதி வந்தோடனே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் பாகு பதம் நம்மளுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இது போல் நொர நொறையாக வரணும். இப்போ இந்த டைமில் பாகுப்பதம் செக் பண்ணுங்கள். இப்போ தண்ணியில் வந்து எடுத்து இது போல் விட்டோம்னா அடியில் போய் செட் ஆகும். இதுதான் கரெக்டான பாகுப்பதம். கையில் எடுத்து பார்த்தோம்னா தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு வந்து பதம் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த பொரி விலங்கா உருண்டைக்கு. இப்போ சரியாக இருக்குது.
இப்போ அந்த பாகுல வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை எள்ளு இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து மண்ணு தூசி எதுவும் இல்லைங்க இந்த பாகுல பார்த்தீங்கன்னா, அதனால் நான் வடிகட்டலை. நீங்கள் செய்கிறதுல மண்ணு தூசி இருந்துச்சுன்னா வடிகட்டி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த அரிசி பருப்பு பயறு, அதிலிருந்து ஒரு முக்கால் வாசிக்கும் கொஞ்சம் கூடையே சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம உருட்டும் போது தேவைப்படும். ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து நான் சிம்மில் தாங்க வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்க்க கொஞ்சம் தளர்வாக இருக்கும். நேரம் ஆவாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இறுகி வந்துருங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள் மாவு, அதுலேயே நான் இதை எடுத்து சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுக்கிறேன். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடணும். கை கொஞ்சம் சூடாக தான் செய்யும். அதுக்கு தான் அந்த மாவு எடுத்து வச்சுருக்கோம். மாவில் லைட்டாக எடுத்து தூவி விட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் சுட சுட உருட்டினீங்க தான் உருட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு உருட்டுறதுக்கு சூப்பராக வருங்க. இல்லாட்டினா டக்குன்னு இறுகிரும். இறுகிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் உருட்டுறதுக்கு வராது. இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டு மாவுல இது போல் லைட்டாக இது பண்ணி நான் உருட்டி எடுத்துக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே அதே போல் உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த உருட்டுற பக்குவம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்யுங்க. ஏன்னா ஒரு ஆளாக செஞ்சிங்கன்னா லேட் ஆயிரும், இறுகிரும். பார்த்தீங்கன்னா இறுகுச்சுன்னா உங்களுக்கு உருட்ட முடியாமல் ஆயிருங்க. அதனால தான் சொல்கிறேன். திரும்பி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாவில் லைட்டாக இது பண்ணிவிட்டு நான் உருட்டி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக எல்லா பொரிவிலங்கா உருண்டையும் நான் உருட்டி எடுத்துடுறேன். நான் எடுத்திருந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து போல் வந்துச்சு. கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கனால பத்து வந்துச்சு. கொஞ்சம் சின்னதாக போட்டிங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு வருங்க உருண்டை. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துகிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஆறு மாதம் வரையும் வச்சு சாப்பிட்லாம். பக்குவமாக செஞ்சிங்கன்னா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் பாகுப்பதம் தான் ரொம்பவே முக்கியம். இந்த பக்கு நான் சொன்ன அளவு பாகுப்பதம் நீங்கள் காய்ச்சி செஞ்சிங்கன்னா ஆறு மாதம் வரையும் பொரிவிலங்கா உருண்டை வச்சு சாப்பிட்லாங்க. இது லைட்டாக சூடு இருக்கிறதுனால எனக்கு பிக்கே வருது. இல்லாட்டினா இது கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பொரிவிலங்கா உருண்டை. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள்.